ஓம் கணேசாய நமக. பணிவு கலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உள்ள காலம் தமிழ் மாதத்திற்கு பங்குனி மாதம் அப்படிங்கிற கணக்கு. அந்த பங்குனி மாதத்தின் முதல் நாள் என்ற நிலையில் பார்க்கும்போது கும்பராசியை பொறுத்த மட்டும் கும்பராசி நேயர்களுக்காக உள்ள விளக்கம். உங்கள் ராசியில் உங்கள் ராசி அதிபதி சனி பகவான் வந்து அஸ்தமன நிலையில் இருக்கிறார், அதாவது ஓய்வெடுத்த நிலையில் இருக்கிறார். ரெண்டாம் இடத்துல தான் அந்த நான்கு கட்சி கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. உங்கள் வீட்டுக்கு ரெண்டாம் இடத்துல அவங்க யார் யார் அப்படின்னு சொன்னால் சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, இந்த நாலு பேர் கூட்டணி அங்கே இருக்குது. கொஞ்சம் சம்பந்தமில்லாத கூட்டணி போல தெரியும். கட்சிகளுக்குள்ள கூட தேர்தல் வரக்கூடிய சமயத்தில் எதிரி எதிரியுமா இருக்கிறவங்க கூட கூட்டணி சேர்ந்துருவாங்க, ஆனால் ஜெயிச்சு காட்டணுங்கிறதுக்காக. அதே போல் இங்கே சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் பகை, சூரியனுக்கும் ராகுவுக்கும் பகை. இந்த மாதிரியான நிலையில் அந்த ராஜாவாகிய சூரியன், இளவரசனாகிய புதன், அந்த ரெண்டு பேரும் நட்பு கிரகங்கள். இந்த இளவரசனுக்கு இந்த சுக்கிரனும் ராகுவும் நட்பானவர்கள். இந்த மாதிரியான ஒரு கூட்டணி. அப்போ இதில் இடையில இருந்து விளையாடுகிறவர் யாருன்னா புதன் என்ற கிரகம். இந்த புதனை வைத்து சூரியனும் சுக்கிரனும் ரா ராகுவும் ஒன்று கூடுகிறார்கள். இப்படிப்பட்ட நிலை நான்காம் ரெண்டாம் இடத்துல இருக்கு. அதுக்கடுத்தபடியாக நாலாம் இடத்துல வந்து இந்த இவங்களுக்கு வீடு கொடுத்தவர், இந்த சூரியன், புதன், சுக்கிரன், ராகுவுக்கு வீடு கொடுத்தவர் அந்த வீட்டுக்காரர் இருக்கிறார் இல்லையா, அவர் போய் உங்கள் வீட்டுக்கு நாலாம் இடத்துல போய் இருக்கிறார். அவர் வந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறார். சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனையாக இருக்கிறாங்க. இப்போ ஐந்தாம் இடத்துல மிதுன செவ்வாய் பகையாக இருக்கிறார். அடுத்தபடியாக உங்கள் வீட்டுக்கு எட்டாம் இடத்துல வந்து சந்திரனும் கேதுவும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி சீன். அதாவது மேசம் உங்களுடைய ராசி, சனி பகவான் இருக்கிறார். ரெண்டில் சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, மூன்று சுத்தம், நான்கில் குரு பகவான், ஐந்தில் மிதுன செவ்வாய், ஆறு ஏழு சுத்தம், எட்டாம் இடத்துல சந்திரன் கேது, ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு சுத்தம். இந்த மாதிரி அந்த ஒன்றாம் தேதி என்று வானமண்டலத்தில் காட்சி கொடுக்கப்பட்டது. அப்படிப்பட்ட நிலையைத்தான் நம்ம இப்போ வந்து நான்கு கட்சி கூட்டணி நமக்கு என்ன செய்யும் அப்படிங்கிறது, என்ன யோகம் தருங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பொது பொதுவாக கும்பராசிக்காரர்களுக்கு வந்து இந்த சதய நட்சத்திரத்திலே உள்ளவர்களுக்கு சதய சஞ்சார பயணம் அப்படிங்கிற கட்டத்தில் சனி பகவான் உலாவி போய் கொண்டு இருக்கின்றார். இந்த நம்ம பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கூட சதய நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் தான் சனி இருக்கிறார். பட்சே அஸ்தமன நிலையில இருக்கிறார்.
அஸ்தாங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூடம், அஸ்தாங்கம் என்று சொல்லக்கூடிய ஓய்வு எடுக்கின்ற நிலையில், எடுத்த நிலையில் அவர் இருக்கிறார். ஆகையினால சனி பகவான் இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு பெரும் பாரத்தை கொடுத்து கொடுத்து வந்தவர் இப்போ அந்த பாரம் பாதியாக குறைந்து விட்டது. ஆகையினாலே உங்களுடைய சில தடுமாற்றங்கள் தடை செய்யப்பட்டு உங்களுடைய பயணம் நேர் வழியில நிதானமாக ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய கட்டம். அதாவது உங்களுடைய பணிகளில் தொய்வு ஏற்படாமல் செல்ல செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு. இது வந்து என்ன அப்படின்னு சொன்னால் தடுமாற்றத்தை கொடுத்து வந்திருக்கின்றது. இந்த தடுமாற்றம் என்பது கும்பராசியிலே பிறந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் அன்றைய தினம் பின்னிரவு ரெண்டு மணி, ஆஃப்டர் மிட் நைட் ரெண்டு மணி இருபத்தஞ்சு நிமிஷத்தில் இந்த சதய நட்சத்திரம் நான்காம் பதத்தில் சனி டிராவல் பண்ண தொடங்கி விட்டார். அப்படி தொடங்கியவர் வந்து பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி வரை, அதாவது பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நள்ளிரவு, நள்ளிரவுக்கு பின் ஒரு மணி முப்பத்தொம்போது நிமிஷம் வரை சதய நட்சத்திரம் நான்கில் அவருடைய பயணம். இதுக்கு இடையில அந்த பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைய தின நாள் முதல் தான் நம்ம பலன்களை பார்க்க போகிறோம். ஆகையினால கழிந்த மாதத்தில் ஏற்பட்டு வந்த சில சிக்கல்கள், குழப்பங்கள், உடல் நோவுகள், தொந்தரவுகள், அக்கம் பக்கத்தில் உள்ள பிரச்சனைகள், இவைகள் எல்லாமே முடிவுக்கு வந்து சமாதான உடன்படிக்கைக்கு வரக்கூடியதாகவே அது அமையும். நீதிக்கு புறம்பாக உங்களிடம் நடந்து கொண்ட சில பேருக்கு தகுந்த தண்டனையும் அவர்களே சமாதானத்திற்குட்பட்டும் வரக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை இந்த சனி பகவான் உங்களுக்கு வழங்குவார். அதாவது தன் ராசி, தான் கும்பராசியாக இருக்கின்றவர்களுக்கு இது தன் ராசி அப்படின்னு பேரு, தன்னுடைய நாயகன் என்று பெயர். அப்படிப்பட்ட நாயகன் தன் வீட்டில் ஓய்வெடுக்கின்ற நிலை, ஓய்வெடுக்கின்ற நிலையாக இருக்கின்றார். அதே சமயத்தில் ஏற்கனவே கழிந்த மாதத்தில் கொஞ்சம் பல சிரமங்களை எல்லாம் கொடுத்திருக்க வேண்டும். சிலருக்கு வந்து உடல் நோவு, தொந்தரவுகள், காழ்ப்புணர்ச்சி, வீண் விவாதங்கள், சண்டை சச்சரவுகள், குழப்பங்கள், பல நஷ்டங்கள், வியாபார தொந்தரவுகள், உத்தியோகத்திலே சிரமங்கள், இப்படி பல வகையில் பன்முகைகளிலும் அட்டாக் பண்ணப்பட்டீர்கள். கும்பராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே துன்பராசி போல படாத பாடுபட்டு வாழ்க்கை முழுவதும், அதாவது வாழ்க்கையில் எப்பயாவது ஒரு சங்கடத்தை அனுபவிப்போம் அப்படி அனுபவிச்சாங்க அப்படின்னு தான் மற்ற ராசிக்காரங்களுக்கு இருக்கும். எல்லா ராசிக்காரங்களுக்கும் என்னன்னு சொன்னால் அந்த காலத்தில் வரும், அதாவது பாடல்களுக்கு இடையே ஒரு விளம்பரம் வரும். இந்த பாடல்கள் அப்படிங்கிறது வந்து சந்தோஷம், விளம்பரம் என்பது வந்து ஒரு தேவையற்றது, அதாவது சங்கடத்தை கொடுக்கக்கூடியதுன்னு வச்சுக்கிடுவோமே, அது போல அந்த காலத்துல இருந்துச்சு. இந்த காலத்துல எப்படி இருக்குதுன்னா, விளம்பரங்களுக்கு இடையே ஒரு பாடல் வரும். அப்படித்தான் இப்போ இந்த ரேடியோ அலைகள் எல்லாம் இப்போ வந்து கொண்டு இருக்கிறது. அந்த மாதிரி மாறிடுச்சு. இந்த செல்போன் வருவதற்கு முன்னால் அப்படிப்பட்ட நிலையில தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. டிவி எடுத்து திருக்கினாலும் பல விளம்பரங்கள் வரும், அதுக்கப்புறம் தான் ஒரு பாடல் வரும், அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ பாடல்கள் என்பது வந்து சந்தோஷம் நம்ம கேட்கறதுக்காக. அதுபோல் கும்பராசியில பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை முழுவதும் சிரமங்களைத்தான் அனுபவித்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றீர்களுக்கு இடையில இடையில கொஞ்சம் சந்தோஷம் அப்பப்ப அப்பப்ப இந்த மாதிரி தான் வந்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு கழிந்த மாசத்தில், அதிலும் சதய நட்சத்திரத்திலேயே பிறந்தவாளுக்கு கடும் சோதனைகளை எல்லாம் சந்தித்து இப்பதான் மூச்சு விட தொடங்கி அப்பாடி அப்படின்னு அப்படி மூச்சு விட தொடங்கிய நாள்ல இருந்து தான் இப்ப நம்ம பலாபலங்களை பார்க்கணும். இன்னும் அந்த சனி வந்து ஓய்வுல தான் இருக்கிறார் இந்த மாசத்துல. ஆகையினால அந்த சனி பகவான் வந்து கொடுத்து வந்த பல துயரங்கள் தொல்லைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் விலக்கப்பட்டு விடுகின்றது. இந்த சந்தோஷம் என்பது கொஞ்சம் உள்ள எட்டி பார்க்கக்கூடிய கட்டம் தான் இந்த நிலை. இது ஒன்று. பன்னிரெண்டாம் இடத்துக்குரியவன் ஒன்றாம் இடத்துல இருக்கிறதுனால அயன சயன போக பாக்கியம். இதுல எல்லாம் அப்பப்ப கடன் வாங்கியாவது பிரச்சனைகளை ஓட்டிக்கிட்டு தான் இருக்கிறீங்க, சுகத்தையும் அப்பப்ப அனுபவிச்சு கொண்டு தான் இருக்கிறீங்க. இது ஒரு பக்கம். அடுத்தபடியாக அந்த ரெண்டு பதினொன்னுக்கு உடைய நாயகன் நாலாம் இடத்துல இருக்கிறார். ரெண்டு பதினொன்னுக்கு உடைய நாயகன் தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லக்கூடியவரும் வருமானத்தை கொடுக்கக்கூடிய லாபத்தை கொடுக்கக்கூடியவருமாகிய இந்த குரு பகவான் உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாரு. ரெண்டாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்திலையும் பதினொன்றாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துலையும் இருக்கிறார். இப்போ பதினொன்றாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வருமானங்கள் சிறப்பாக வரும். இந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், வியாபாரம் செய்யக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு அந்த பல தடைகளெல்லாம் விலகி அவுட்ஸ்டாண்டிங் இருந்த பணங்கள்லாம் திரும்ப வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இந்த பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஸ்டார்ட் ஆகும். இது எவ்வளவு காலம் வரைக்கும்? பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அந்த ஒரு மாத கணக்கில் வந்து அப்படி வரவுகள் வரத் தொடங்கும். நிலுவையில் உள்ள பணங்கள்லாம் வந்துடும். நீங்கள் கொடுக்க வேண்டிய பாக்கி சாக்கிகளையும் கொடுத்துருவீங்க. ஏன்னா பதினொன்று குறையும் ஆறில் இருக்கிறான். அப்போ கடன்களை கடன் காட்சிகளை எல்லாம் நீக்கக்கூடிய ஒரு வழிவகை உண்டாகும். அதே சமயத்தில் ரெண்டாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்துல அந்த நாயகன் இருக்கின்றார். ஆகையினால் லக்கணத்துக்கு நாலில் இருக்கிறார். ஆகையினாலே தனம், குடும்பம், வாக்கு சிறப்பாக வழங்கக்கூடிய காலகட்டம் தொடங்கிவிட்டது. அடுத்தபடியாக மூன்றுக்கும் பத்துக்கும் உடைய நாயகனாகிய செவ்வாய் வந்து அஞ்சாம் இடத்துல இன்னும் அங்கதான் இருக்கிறார். இவர் வந்து வக்கரமான செவ்வாய், வக்கரமாகி அந்த நிவர்த்தியாகி வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த செவ்வாய் அந்த வக்கர நிவர்த்தியெல்லாம் கழிஞ்சிருச்சு. இப்போ மறுபடியும் நேர்கோட்டில் போய்கிட்டு இருக்கிறார். நேர்கோட்டில் போய்கிட்டு இருக்கிறதுனால ஆறாம் இடத்தை நோக்கிய பயணம். ஆகையினால சத்துருக்கள் உங்கள்கிட்ட வந்து சரணடையக்கூடிய காலகட்டம். தொழில் வகையில் இருந்து வந்த முடக்கங்கள் விலகும். தைரியம், வீரியம், பராக்கிரம் சிறப்பாக விளங்கும். இருப்பினும் செவி, அதாவது காது சம்பந்தப்பட்ட இடத்துலையும் வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துலையும் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டும். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஆரோக்கியம் குறைவாக தென்படுகின்றது. ஆகையினால் அது விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும்.
அடுத்தபடியாக தைரியம், வீரியம், பராக்கிரம் சிறப்பாக இருக்கும். பயணங்கள் இனிமையானதாக இருக்கும். பயணத்தினால் புதிய நட்புகள் மலரும். Boy friend and girl friend இவைகள்லாம் கிடைப்பாங்க. பத்துக்குடையவன் பத்தாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே தொழிலில் போட்டி கடுமையாகத்தான் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் வந்து இன்னமும் போட்டி வந்து இன்னமும் குறைஞ்ச பாடாக இல்லை, கடுமையாகத்தான் இருக்கும். இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்கு போட்டி ஓடிக்கொண்டிருக்கும். அதே சமயத்தில் வெற்றி உங்களுக்கு வெற்றி தேடி வந்து சேரும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. மூன்றாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்துல அந்த செவ்வாய் இருக்கின்ற காரணத்தினால அந்த சத்துருக்களை வெல்லக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஆற்றல் என்பது பெண் நண்பர்களாலும் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. மறைமுகமாக இன்டைரக்டாக அந்த பெண்கள் வந்து உங்களுக்கு உதவி செய்வார்கள். அந்த மாதிரியாக இருக்கிறது. அடுத்தபடியாக நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடைய நாயகனாகிய சுக்கிரன் அவர் வந்து உங்களுடைய வீட்டுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அவர் இப்போ உள்ள நிலை வந்து என்ன அப்படின்னு சொன்னால் வக்ர நிலையில இருக்கிறார். வக்கரம் பெற்ற சுக்கிரன் அந்த நாலு ஒன்பதுக்குடையவன் வந்து உங்களுக்கு யோகாதிபதி கிரகம் உச்ச வீட்டில் இருக்கிறாரு. உச்ச வீட்டில் இருந்து அஸ்தமனம் அடைந்து அஸ்தமனம் நிவர்த்தி ஆகி வக்ர நிலையில மட்டும் இருக்கிறார். வக்கர நிலையில உள்ள கிரகம் வந்து வித்தியாசமான பலன்களை எல்லாம் கொடுக்க வல்லவர். எப்பயுமே எந்த கிரகம் வக்கரம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் தன் நிலையிலிருந்து மாறுபட்ட பலன்களை எல்லாம் கொடுக்கக்கூடியதுதான் அந்த சுக்கிரன். அப்படிப்பட்ட வக்கரம் பெற்ற நிலை. அப்படி ஆக நாலுக்குடையவன் வக்கரம் பெற்று இரண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தாய் வழி உறவுகள் வந்து வலுவடையும். தாய் வழியிலே உள்ள சில எதிர்ப்புகள் விலகி அந்த வழியில உள்ள பங்கு பாகங்கள் எல்லாம் உங்களுக்கு கட்டாயம் வந்து சேரக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை அது உண்டு செய்யும். அதே போல பெண்களாலும் உங்களுக்கு சொத்து சுகங்கள் சேருகிறதோ இல்லையோ சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு சொத்து சுகமும் வந்து சேரக்கூடிய வாய்ப்பாக இருக்கின்றது. இருப்பினும் என்னுடைய கணக்குப்படி என்ன அப்படின்னு சொன்னால் சந்தோஷம் கும்பராசியை பொறுத்த மட்டும் சந்தோஷம் என்பதுவே ஒரு சொ பெரிய சொத்து தான். நீங்கள் ஏன்னா பல கோணங்களில் பலவிதமான கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்து கொண்டு வருகின்ற உங்களுக்கு ஒரு இனிமை, வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் என்பதே ஒரு பெரிய சொத்தாகத்தான் மதிப்பீங்க. நம்ம சம்பாத்தியம் பண்ணி கடைசியில் என்னப்பா செய்ய போகிறோம், இருக்கும்போது நல்லா அனுபவிக்கிறது தானே முக்கியம் அப்படிங்கிற ஒரு க வாய்ப்பை உண்டு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு விளங்கும். ஆகையினாலே சந்தோஷம் மிகுந்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அது அமையும். வித்தியாசமான சந்தோஷமாகவும் இருக்கும். நீங்கள் அதாவது பொதுவாக எல்லாரும் சந்தோஷப்படுறது வேற, நீங்கள் சந்தோஷப்படுவது என்னன்னா துன்பத்திலும் ஒரு இன்பம், அப்படிப்பட்ட ஒரு இது. இந்த துன்பங்களும் இப்போ இன்பமாக மாறக்கூடிய ஒரு வலுவான நேரம். அதே சமயத்தில் பாக்கியமும் வலுவடைகின்றது. பாக்கியாதிபதி சுக்கிரன் பாக்கியத்திற்கு ஆறாம் இடத்துல இருந்த போதிலும் கூட அவர் உச்சம் பெற்று வக்ரமான காரணத்தினால அந்த சனிக்கு ரெண்டாம் இடத்துல வேற இருக்கின்ற காரணத்தினால தோப்பனார் வழி உறவுகள் இப்பொழுது வலுவடையக்கூடிய காலகட்டம். தாய் வழி உறவும் வலுவடைகிறது, தோப்பனார் வழியும் வலுவடைகின்றது. பகையாக இருந்தவர்களெல்லாம் உறவாடக்கூடிய உறவை தேடி வருவார்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டமாக விளங்குகின்றது. அந்த தோப்பனார் வழி சொத்து சுகங்களும் உங்களுக்கு பாக்கி சாக்கிகள் எல்லாமே வந்து சேரும். தோப்பனார் வழியில் செய்த புண்ணிய பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அருமையாக கிடைக்கும். அந்த அருமையாக கிடைக்கின்ற காரணத்தினால்தான் பெண் சுகம் கொஞ்சம் வித்தியாசமாக உங்களுக்கு வந்து சேரும். வயது எந்த வயதாக இருந்தாலும் கூட வயதுக்கேற்றது போல இல்லாமல் வித்தியாசமான ஒரு சுகபோகங்களை சுகபோகங்களை என சுக்கிரன் என்பது வந்து காமாந்த காரகன், போகத்தை அனுபவிக்க செய்யக்கூடியவன். அப்படிப்பட்ட சுகபோகங்களை இந்த சுக்கிரன் உங்களுக்கு அள்ளி வழங்குவார். கிள்ளி கொடுக்க மாட்டார், அள்ளி கொடுக்கக்கூடிய நிலையில இருக்கின்றார். இது ஒரு மிக முக்கியமான சமாச்சாரம். கும்பராசிக்காரங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமான ஒரு கட்டம். வண்டி வாகனங்கள், பயணங்கள், உங்க சொந்த வண்டி எல்லாற்றிலும் பலருடைய வாகனங்கள் உங்களுக்காக கொடுக்கப்படும். நீங்க வந்து பயணம் செய்யக்கூடிய பயணம் சவாரி செய்யக்கூடிய ஒரு அருமையான கட்டம். பெரிய, அதாவது பிடபிள்யூ கார்லாற்றிலும் பெரிய உயர்ந்த வகை கார்களில் நீங்கள் பயணித்து இன்பமுறக்கூடிய ஒரு காலகட்டம். யார் காரோ அது யார் வீட்டு சொத்தோ ஆனாலும் உங் நீ அவர்கள் உங்களுக்காக உங்களை அழைத்து கொண்டு போகக்கூடிய ஒரு யோக அமைப்பு உங்களுக்கு உண்டு. ஆக சில பேருக்கு வந்து கும்பராசியிலே பிறந்த அத்தனை பேருக்கும் அப்படின்னு இல்லை, ஒரு சிலர் வந்து கொஞ்சம் வசதியாக இருப்பாங்க. மிடில் கிளாஸை விட கொஞ்சம் உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் உயர்ந்த வகை கார்கள், ரத்தினங்கள், வீடுகள், சொத்து சுகங்கள், ஆடம்பரமான வாழ்க்கை இவைகள்லாம் கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு அமைய பெறுவார்கள். சில பேருக்கு வந்து கும்பராசியிலே அடிமட்டத்தில் இருப்பவர்களுக்கு கூட திடீரென்று யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். இதுவும் ஒரு பெண் மூலமாக இந்த யோகம் அமையும். அடுத்தபடியாக ஐந்துக்கும் எட்டுக்கும் உடைய புதன் என்ற கிரகம் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கின்றார். இந்த இந்த புதன் தான் இந்த எதிரிகளையும் எதிரிகளையும் ஒன்று சேர்க்கக்கூடிய கணக்கில் ஜங், அதாவது என்ன சொல்லுவோம்னா மீடியேட்டர் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த மீடியேட்டராக செயல்படக்கூடியவர். இவர் வந்து ஐந்துக்கும் எட்டுக்கும் உடைய நாயகன். எட்டாம் இடத்துக்கு சொந்தக்காரன், அதே சமயத்தில் ஐந்துக்கும் சொந்தக்காரன். எட்டாம் இடத்தை வந்து குரு பார்த்துட்டு இருக்கிறதுனாலையும், நாலாம் இடத்துக்கு சொந்தக்காரன் நாலுக்கு பத்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலையும் இந்த முன் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள்ல பாவங்கள் இதுவரைக்கும் கழிந்து விட்டது. இந்த தேதி முதல் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் இந்த நள்ளிர், அதாவது ஆஃப்டர் மிட் நைட் ஒரு மணி முப்பத்தொம்போது நிமிஷத்திலிருந்து உங்களுடைய யோகம் தொடக்கம். முன்னோர்கள் செய்த புண்ணியம், நீங்கள் செய்த புண்ணியம், தாய் வழி சொந்தங்கள் செய்த புண்ணியங்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக குவிக்கப்பட்டு திரிவேணி சங்கமமாக உங்களுடைய யோகம் ஒன்று ஒன்று கூடி இந்த காலகட்டம் முதல், அதாவது அந்த பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பின்னிரவு ஒரு மணி முப்பத்தொம்போது நிமிஷத்திலிருந்து அது ஆரம்பம் ஆகின்றது. விடியும் பொழுது, அதாவது பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விடியும் பொழுது உங்களுக்கு பொழுது நல்ல பொழுதாக விடியும்.
இப்படிப்பட்ட யோக அமைப்பு மிகச் சிறப்பாக இருக்கின்றது. அந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு வருமானமும் சொத்து சுகங்களும் பெண்ணுடைய சுகம், பெண்ணுடைய நட்பு, புதிய அறிமுகம் எல்லாமே கிடைக்கும். பழைய சிக்கல்கள், குழப்பங்கள், சங்கடங்கள் எல்லாமே விலகி போய்விடும். அந்த அளவு அளவிலே இந்த புதன் வந்து வேலை செய்ய போகின்றார். அடுத்தபடியாக ஆறாம் இடத்துக்கு சொந்தக்காரனாகிய சந்திரன் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. ஆறு குடையவன் எட்டுல இருக்கலாம், எட்டு குடையவன் ஆறுல இருக்கலாம். இருந்துச்சுன்னு சொன்னால் கெட்ட பேரு விலகிடும். அந்த மாதிரி ஒரு கணக்கு. அதை குரு பகவானும் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த ஆறாம் எட்டாம் இடத்துல வந்து கேதுவும் கூட இருக்கிறாரு. கேதுவும் சந்திரனும் ஒன்று கூடி இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காதவர்கள், எதிரியும் புதிரியுமாக இருக்கிறவர்கள். இந்த ரெண்டு பேரையும் கொஞ்சம் அடக்கி ஆண்டு கொண்டிருக்கிறார் இந்த குரு பகவான். ஆகையினால கெட்ட பேர் என்பது தலைக்கு வந்து தலப்பாக போல உங்க வீட்டு வாசலோட வெளியே ஓடி போயிடும், வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகாது. எந்த அளவிற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு உங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாருக்குமே திருப்தியாக இருக்கும். உங்களை திட்ட வந்தவர்களும் வாழ்த்திவிட்டு செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். அடுத்தபடியாக நோய் நொடிகளிலிருந்து முற்றிலும் விலகக்கூடிய காலகட்டமாக விளங்கும். ஏழாம் இடத்துக்கு சொந்தக்காரனாகிய சூரியன் ரெண்டாம் இடத்துல, அதுவும் புதன் சுக்கிரன் ராகுவோட சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால மனைவி தவிர்த்து பிற மாதர் தொடர்பு கண்டிப்பாக உண்டாகக்கூடிய காலகட்டம். ரொம்ப கவனமாக நடந்து கொள்ளுங்கள். இந்த யோகா அமைப்பு வந்து கும்பராசியை பொறுத்த மட்டும் மிக எளிதாக பற்றி கொண்டு விடக்கூடிய கட்டம். பொதுவாக நீங்கள் கருப்போ சிவப்போ குட்டையோ நெட்டையோ ஒரு ஸ்டவுட்டாக இருக்கிறீங்களோ ஒல்லியாக இருக்கிறீங்களோ உங்களை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு வந்து ஒரு அலாதியான ஒரு வசீகரம் வந்து உண்டாயிருது. அப்படிப்பட்ட வசீகர தோற்றம் உங்களிடம் உண்டு. எந்த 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 எப்படிப்பட்ட நபராக இருந்த போதிலும் கூட உங்களை பார்க்கும் பொழுது அந்த பாலினம், பெண் பாலினம் உங்களுக்கு வசியமாகின்றது. பெண் அதாவது அந்த போகத்திற்காக மட்டும் நினைக்க வேண்டாம், அன்புக்காகவும் கூட. தாய் அன்பு, சகோதர சகோதரி அன்பு, இந்த மாதிரி மன்னி அன்பு, இந்த மாதிரி எல்லாம் கூட உங்களுக்கு அருமையாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. எல்லாருமே உங்கள் மீது பிரியமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உண்டு உண்டு செய்யும் இந்த காலகட்டம். இது போக ஏழாம் இடத்துக்குரிய இரண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே பெண்களாலும் மனைவியினாலும் நண்பர்களாலும் வரவுகள் இந்த மாதம் மிக தெளிவாக கிடைக்கும். யாரும் உங்களுக்கு எந்த விதமான இடைஞ்சலும் கொடுக்க மாட்டார்கள். அருமையான வரவு சுகபோகத்தை அள்ளி வழங்கக்கூடிய ஒரு யோகம். இப்ப இந்த யோகங்களெல்லாம் இவ்வளவு கிரகங்கள்லாம் அப்படி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் இருக்கட்டும், நாலு கட்சி கூட்டணி என்னாச்சியா, அதைத்தானே சொல்லணும் சொல்லணும்னு வந்தீங்க, அப்புறம் எங்கெங்கேயோ போயிட்டீங்கன்னு கேட்கலாம். இந்த நாலு கட்சி கூட்டணிங்கிறது புதன் என்பவர் மீடியேட்டர், அவர் அவர் வந்து இளவரசன், அவருடைய ராஜாவை ராஜாவாகிய சூரியனோட சூரியனுக்கு எதிரியாகிய சுக்கிரனையும் ராகுவையும் இணைத்து ஒரு ஒரு கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துட்டார்.
அந்த கூ எப்பயுமே அந்த மீடியேட்டருங்கிறவங்க இணைச்சிட்டு அவங்க விலகி போயிடுவாங்க. அவர் ப பத்து நாள் அவர் வந்து அடுத்த வீட்டுக்கு போயிடுவார். அந்த மாதிரி இப்போ அவர் வந்து புதன் வந்து பூரட்டாதி நாலாம் பாதத்தில் இருக்கிறாரு, வக்ராஸ்தமனத்தில் இருக்கிறார். இந்த வக்ராஸ்தமனம் முடிந்து கழிந்து அது பின்ன வந்து புதன் விலகி மாறிடுவார். புரட்டாதி நாலு அப்புறம் மூணு அப்படிங்கிற கணக்கில் போய் கிட்டத்தட்ட ரெண்டு இப்படியெல்லாம் வந்து திரும்ப மறுபடியும் வேகமாக போய் பயணம் பண்ணி அடுத்த வீட்டுக்கு போயிடுவார். இப்படி இருக்கும் பட்சத்தில் மிச்சம் இருக்கக்கூடியவர்கள், அதாவது இணைப்பாளரையும் சேர்த்து தான் செய்யணும். அப்போ நாலு பேரும் கூட்டணி. யார்? சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, இத்தனை பேரும் கூடி இருக்கிறாங்க. கூடி யார் வீட்டில்? குரு வீட்டில் இருக்கிறாங்க. அப்போ தன வசதியை கண்டிப்பாக வழங்குவார்கள். இதில் யார் கூட்டணி? சுக்கிரன் கூட்டணி. சுக்கிரன் கூட்டணி என்பது என்ன? ஆடம்பரமான வாழ்க்கை, சுகபோகமான வாழ்க்கை, தாம்பத்திய சுகம் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாழ்க்கை. வயது முதிர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட, இளம் பிஞ்சாக இருந்தால் கூட அவங்களுக்கும் ஒரு சபலத்தை உண்டு பண்ணக்கூடிய அமைப்பாக விளங்கும். ஆகையினால கும்பராசியில் பிறந்த மாணவ மாணவியர்கள் கொஞ்சம் கருத்தை வந்து கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டியது கட்டாயம். உங்கள் பெற்றோர்களாகிய நீங்கள் கும் கும்பராசியில் பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஆன்மீக கதைகளெல்லாம் எடுத்து சொல்லணும். எடுத்து சொன்னீங்கன்னா அந்த கட்டத்தில் வந்து அவங்களுடைய பருவம் கெட்டு போகாமல் பாதுகாத்து கொள்ளலாம் ஆன்மீக வசனங்களை. அதே போல் நல்ல ஒழுக்கமான கதைகளை எல்லாம் அவங்ககிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் சொன்னால் கூட போதும். ஐந்து நிமிட கதையாக இருக்கணும். அந்த மாதிரி சொல்லணும். ரொம்ப நீளம் நீண்டு சொன்னீங்கன்னு சொன்னால் அவங்க பொறுமை இருக்காது, கேட்காம ஓடி போயிடுவாங்க. அதாவது சுரு ஷார்ட்டாக சொல்லணும், சுருக்கமாக சொல்லணும், ஐந்து நிமிஷம் கதையாக இருக்கணும். அப்பா வந்து வந்து கேட்பாங்க. அதை வந்து அப்பப்போ அப்பப்போ சொல்லிக்கொண்டே வர வேண்டும். இல்லைன்னா பிஞ்சில் பழுத்து விடக்கூடாது. ஆகையினால இவைகளெல்லாம் அப்பப்போது போதனை கொடுத்து கொண்டே வந்தீர்கள் என்றால் அவங்க உங்களுக்கு கட்டுப்படுவார்கள். இந்த கட்டத்தை அவங்க வந்து தாண்டணும். அதுக்கடுத்து கல்லூரியில் படிக்கின்றவர்களுக்கு இப்படியெல்லாம் கதையெல்லாம் சொல்லி அவங்கள வந்து நம்ம பக்கம் திருப்ப முடியாது. அவங்க அவங்களாத்தான் பார்த்துக்கிடணும். இந்த கட்டத்தில் வந்து குறிப்பாக எது நல்லது கெட்டது கெட்டது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். ஏன்னா உங்களுக்கு மற்றவங்க புத்தி சொல்றது பிடிக்காது. ஏன்னா நீங்களே அறிவா சார்ந்த கல்வியில் போய் உட்கார்ந்துருக்கிறீங்க, விஞ்ஞான கல்வியாக இருக்கும். ஆகையில இந்த காலகட்டத்தில் நீங்களாவே புரிந்து கொள்ள வேண்டும் எது நல்லது கெட்டது என்பதை. சம்பந்தமில்லாமல் காதல் வயப்படக்கூடாது. அடுத்தபடியாக திருமணம் ஆகியிருக்கின்ற கிரகஸ்தன் இவர்களுக்கு வந்து இந்த காலம் என்ன அப்படின்னு சொன்னால் நாலு கிரக கூட்டணியில வந்து சம்பந்தமில்லாதவ வந்து சேருவான். அது அழகி தோற்றப்பொலிவு எல்லாம் இருக்கும். இருந்தாலும் சம்பந்தமில்லாதவ வந்து சேரும் பொழுது மிக கவனத்தோடு ஹேண்டில் பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏனென்றால் இப்போ உள்ளது அப்படியே போகும்னு நினைக்கக்கூடாது. அதெல்லாம் பல சோதனைகளுக்கு உட்பட்டு அதுக்கப்புறம் நட்பு கொள்வது நல்லது. ஆராயாமல் நட்பு கொள்வது தவறு, ஆராய்ந்து நட்பு கொண்டபின் கைவிடுவதும் தவறு. இப்படிப்பட்ட ஒரு அறிஞர்கள் உபதேசம் பண்ணியிருக்காங்க. ஆராயாமல் யாரையும் நட்பு கொள்ளப்படாது. அதே போல ஆராய்ந்து நட்பு கொண்ட பின், வள்ளுவர் சொல்லியிருக்கார், ஆராய்ந்து நட்பு கொண்ட பின் அந்த நட்பை எந்த நிலையிலும் விட்டுவிடக்கூடாது. அப்படிப்பட்ட நட்பு தான் நட்பு, உண்மையான நட்பு. அது ஆண் பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட நட்புகளை போற்றி பாதுகாத்து வர வேண்டியது உங்களுடைய கடமை. புதிய நட்புகள் வந்து சேரக்கூடிய காலகட்டம் இந்த சுக்கிரன் கொடுப்பாரு. ராகு சம்பந்தப்பட்டதனால கணவனை விட்டு பிரிந்த பெண்கள், கணவனை இழந்த பெண்கள், இவர்களோடும் நீங்கள் உல்லாசம் சல்லாபத்தை கொண்டாடக்கூடிய ஒரு காலகட்டமாக வருகின்றது. மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டியது கட்டாயம். இதான் நாலு கிரக கூட்டணி. கும்பராசியை பொறுத்தமட்டில் தனச்சேர்க்கையை கொடுக்கும், குடும்பத்தில் சுகபோகங்களை உண்டாக்கும், புதிய புதிய தாம்பத்திய சுகங்களை வலுவடைய செய்யும், நாலாவிதமான வருமானங்களையும் கொடுக்கும், அயல்நாடு தேசம் சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பையும் உண்டாக்கும், களங்கம் விலகும், அந்த புதிய சுகபோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடியதாக இந்த நாலு கட்சி கூட்டணி நமக்கு, அதாவது நமக்குன்னா உங்க கும்பராசிக்காரர்களுக்கு இந்த யோகத்தை அள்ளி வழங்க காத்திருக்கின்றது. ஆக சதய நட்சத்திரத்திலிருந்து நாலாம் பாதத்தை விட்டு விலகி புரட்டாதி ஒன்றுல அந்த சனி பகவான் டிராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. கும்பராசியை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட முக்கால் பங்கை கடந்துட்டார். இன்னும் கால் பங்கு தான் இந்த வருஷத்துல சனிப்பெயர்ச்சி கிடையாது. அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி மீன சனிப்பெயர்ச்சி, மகா சனிப்பெயர்ச்சின்னு நடக்கும். அதுதான் உண்மையான சனிப்பெயர்ச்சி. அதுவரையிலும் இப்போ உங்களை வந்து முக்கால் பங்கு கடந்து போயிட்டார். ஆகையினால் உங்களுடைய நாயகன் உங்களுக்கு எப்போதும் சுகத்தையும் யோகத்தையும் கொடுக்க வல்லவர் தான். இதர கிரகங்கள் தசாபுத்திகளை பார்த்து கொள்ளுங்கள். மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் தசை நடந்து கொண்டு இருந்தால் அதைத்தான் பார்க்கணுமே தவிர, பரிகாரம் பண்ணணுமே தவிர சனி ஜென்மச்சனி அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஜென்ம யோகச்சனி உங்களுக்கு நல்லதைத்தான் செய்ய காத்திருக்கின்றார். கண்டிப்பாக இவர் விடைபெறும் முன் உங்களுக்கு பெரிய யோகத்தை எல்லாம் கண்டிப்பாக வழங்குவார். நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். வாழ்க்கை உங்களுக்கே. நன்றி, வணக்கம்.